So இன்னைக்கு என்னெல்லாம் பண்றோம்னா ஹைதராபாதி பிரியாணி பண்றோம், திண்டுக்கல் பிரியாணி பண்றோம், அதுக்கப்புறமா ஒரு நல்ல கேரளா ஸ்டைல் மலபார் பிரியாணி பண்றோம். ஸோ நம்ம இந்த 3 கோஸ்டையும் கவர் பண்றோம் இன்னைக்கு. ஆனா எல்லாமே நான் யூஸ் பண்ண போறது பாத்தீங்கன்னா என்னோட யூனாக்ஸ் காம்பி அவன்ல தான் பண்ண போறேன். அதுவும் ஒரே நேரத்துல பண்ண போறேன். ஹே யூனாக்ஸ் ஸ்டார்ட் my biryani அப்படின்னா அதை வண்டியை ரெடி பண்ணி வைக்கிற மாதிரி நிறைய வெரைட்டியா பிரியாணி பண்ணலாம். அதை எவ்வளவு சிம்பிளா பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும்னா ஸ்டாலுக்கு வாங்க. நம்ம பேப்பர்ல அடுத்த நாள் காலைல பார்த்தா வரும், ஸ்விக்கில இவ்வளவு ஆர்டர் போச்சு, நிமிஷத்துக்கு 4 ஆர்டர், இந்த வருஷம் ஹையஸ்ட் செல்லிங் பிரியாணி. ஸோ அவ்வளவு கிரேஸ்.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக வரீங்க அப்படின்னாக்கா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் எனேபிள் பண்ணி விட்டுருங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
மேபி அடுத்து நான் பிரியாணி பண்ணும், ஹே யூனாக்ஸ் ஸ்டார்ட் my biryani அப்படின்னா அதை வண்டியை ரெடி பண்ணி வைக்கிற மாதிரி நான் அந்த வர்றேன் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வைன்னு சொல்றேன்ல, அந்த மாதிரி சொன்னீங்கன்னா அது உடனே அதுக்கான ப்ரோக்ராம், டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி எல்லாம் வந்து பர்ஃபெக்டா அந்த லெவலுக்கு ரீச் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், கரெக்டா அந்த மசாலா எல்லாம் போட்டு உள்ள வச்சா போதும், நம்மளோட ப்ராடக்ட் ரெடி ஆயிடும். இப்போ லஞ்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ யாருக்காவது ஒரு பிரியாணி ப்ராசஸ் எவ்வளவு சிம்பிளா, ஆனா வெரைட்டி நிறைய வெரைட்டியா பிரியாணி பண்ணலாம், அதை எவ்வளவு சிம்பிளா பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும்னா ஸ்டாலுக்கு வாங்க. அடுத்து வந்து நம்ம பண்ண போறது வந்து பிரியாணி தான். பிரியாணி ஒரு எந்த ஒரு கேட்டரிங் பிசினஸ், hotel business, restaurant, ஏன் ஹாஸ்பிட்டல்ல கூட பிரியாணி இல்லாம இன்னைக்கு ஒரு மெனு நம்ம பண்ண முடியாது. நோயாளியா இருந்தா கூட பிரியாணி இருக்கா சார் உங்க கேண்டீன்ல இருந்தா கேட்கற நிலைமை சில நேரம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு சீரியஸ்னஸ் டிஃபரன்ஸா இருக்கும். பட் ஓவரால் நான் சொல்லுவேன், அஸ் ஒரு கேட்டரிங் இல்லைன்னா hotel, பிரியாணி இல்லாம நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு மெனு பண்ண முடியுமா? முடியாது. restaurant ல வந்த உடனே பிரியாணி எங்க இருக்குன்னு தான் தேடுவாங்க. கடைசியா எவ்வளவு சேல் ஆகுது, என்ன பிரைஸ்னு பார்த்துட்டு, பிரியாணி என்னப்பா ஸ்பெஷல் இருக்கு, தம் பிரியாணி இருக்கா? ஸோ அந்த பிரியாணி வந்து ஒரு பிசினஸுக்கு எவ்வளவு முக்கியத்துவம். அதை தாண்டி பாத்தீங்கன்னா ஒரு தீபாவளி, பொங்கல், இல்லைன்னா ஏதோ ஒரு நியூ இயர், நம்ம பேப்பர்ல அடுத்த நாள் காலைல பார்த்தா வரும், ஸ்விக்கில இவ்வளவு ஆர்டர் போச்சு, நிமிஷத்துக்கு 4 ஆர்டர், இந்த வருஷம் ஹையஸ்ட் செல்லிங் பிரியாணி. ஸோ அவ்வளவு கிரேஸ். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவே வந்து பிரியாணிக்கான ஒரு பெரிய ஊர். பிரியாணி என்னெல்லாம் இருக்கு இந்தியால? கேரளா மலபார் பிரியாணி, திண்டுக்கல் போனீங்கன்னா திண்டுக்கல் பிரியாணி, அப்படியே கொஞ்சம் இந்த சைடு வந்தீங்கன்னா ஆம்பூர் வந்தீங்கன்னா ஆம்பூர் பிரியாணி, அப்படியே வண்டி அந்த சைடு you turn பண்ணீங்கன்னா சென்னை, சென்னையில சென்னை பிரியாணி, ஆந்திராவுக்கு போனா ஆந்திராவுக்கு அவங்க வந்து வேற ஒரு நல்ல பிரியாணி வச்சிருக்காங்க, ஆந்திரா பிரியாணி இருக்குது. அதுக்கப்புறம் போனீங்கன்னா பஞ்சாபி, லக்னோ பிரியாணி, நார்த் இந்தியன் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, ஊரெல்லாம் பிரியாணி தான் நமக்கு அவ்வளவு பெருசா இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரே நேரத்துல பண்ண முடியுமா? இல்ல எனக்கு ஆசை, நான் ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கேன், என்னோட ஆசை என்னன்னா எனக்கு நிறைய வெரைட்டியா பிரியாணி பண்ணணும். இல்லைன்னா நாளைக்கு எனக்கு ஒரு கிளவுட் கிச்சன் பண்ணணும். இன்னைக்கு இருக்க youngsters restaurant field business, cloud kitchen, வெரைட்டியா பிரியாணி ஷாப், ஒரு 4-5 வெரைட்டி. ஆனா இதெல்லாம் பண்ணா மாஸ்டர் வேணுமா இல்ல என்ன வேணுமா, நிறைய ப்ராப்ளம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி இதை எப்படி சிம்பிளிஃபைடா சின்ன ப்ராசஸா பண்ணி நம்ம எப்படி பிசினஸ் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் பண்றோம்னா ஹைதராபாதி பிரியாணி பண்றோம், திண்டுக்கல் பிரியாணி பண்றோம். அதுக்கப்புறமா ஒரு நல்ல கேரளா ஸ்டைல் மலபார் பிரியாணி பண்றோம். ஸோ நம்ம இந்த 3 கோஸ்டையும் கவர் பண்றோம் இன்னைக்கு. ஆனா எல்லாமே நான் யூஸ் பண்ண போறது பாத்தீங்கன்னா என்னோட யூனாக்ஸ் காம்பி அவன்ல தான் பண்ண போறேன். அதுவும் ஒரே நேரத்துல பண்ண போறேன். இந்த மிஷினோட உங்களுக்கு இப்ப இவ்வளவு பண்றேன், இது ஆரம்ப விலை வேற 2 லட்சம் ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. என்கிட்ட 2 லட்சம் ரூபாய் இருந்தா அந்த ஃப்ளோர் மாடல்லாம் அந்த நிக்குதுல, அதாவது கிலோ கணக்கு. இந்த ட்ரே சைஸ் தான் நம்ம சொல்லுவோம். 1 கிலோ மீட்டு 1 கிலோ ரைஸ். ஸோ அப்படி பாத்தீங்கன்னா என்கிட்ட வந்து 3 கிலோல இருந்து அடுத்தது 5 கிலோ இருக்கு, அடுத்த 7 கிலோ இருக்கு, அதை கெப்பாசிட்டி சொல்றேன். அடுத்த 10 கிலோ இருக்கு, 20 கிலோ இருக்கு, 40 கிலோ இருக்கு, 60 கிலோ இருக்கு. ஸோ 60 கிலோ சாதம் ஒரே நேரத்தில் வடிச்சீங்கன்னா 300 கிலோ ஈல்டு கிடைக்கும். அதாவது வடிச்சதுக்கு அப்புறம் அதோட வெயிட் 300 கிலோ. அவ்வளோ பிரியாணி ஒரே டைம்ல பண்ற கூட இருக்கு. பிரியாணி பண்றதுக்கான டைம் என்னோட டைம் மினிமம் ஒரு 45 நிமிஷம், தம்முக்கு ஒரு 10 நிமிஷம், மொத்தத்துல ஒரு 55, 1 மணி நேரம் வச்சுக்கலாம். ஒரு பிரியாணி ஒரு ட்ரே போட்டாலும் 1 மணி நேரம், அதே நேரத்தில் 60 கிலோ போட்டாலும் 1 மணி நேரம். இதோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1 ஸ்கொயர் மீட்டர் கூட கிடையாது. கீழே ஏதாவது கூட ட்ரே வேணா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட எனர்ஜி கன்சம்ஷன் இதுல எவ்வளோ ஆகும்னு நினைக்கிறீங்க? எலக்ட்ரிசிட்டினா மிஞ்சி போனா ஒரு 3 யூனிட், அதுக்கப்புறமா கேஸ்னா ஒரு 300 கிராம் 400 கிராம். இந்த டேபிள் டாப் அதுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் எக்ஸஸா இருக்கும். ஆனா நம்ம நார்மலா யூஸ் பண்றதை விட ரொம்ப கம்மி. ஸோ இப்போ ப்ராசஸ் எப்படி பண்ணிருக்கோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். வேணா மிஷின் ரெடி ஆயிட்டு இருக்கு. அது ப்ரீ ஹீட் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் ஸ்லைட்டா ரோஸ்ட் பண்ண போறோம். ஸோ இன்னைக்கு சிக்கன் பிரியாணி பண்றோம். சார் திண்டுக்கல் பிரியாணி எடுத்துட்டோம்ல, மேபி நெக்ஸ்ட் டைம் இன்னைக்கு ஒரு மலபார் பிரியாணி அண்ட் ஒன் சென்னை நம்ம ஒரு நல்ல மலபார் ஸ்டைல் பிரியாணி, ஒரு ஹைதராபாத்தியும் பண்றோம். ஸோ ஹைதராபாதி பிரியாணிக்கு காய்கறி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ காய்கறியில் வந்து ஹைதராபாதி மசாலா. ஸோ இதுல என்னெல்லாம் தேவைன்னா இஞ்சி பூண்டு தக்காளி, அதுக்கப்புறமா கொஞ்சம் மல்லி, வேற என்ன அவ்வளோதான். ஹைதராபாத்தி கரம் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ உங்க மசாலா போட்டீங்கன்னா உங்களோட பிரியாணி. என்னோட மசாலா போட்டா நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேன். நான் பெரிய எக்ஸ்பர்ட் இல்லை. இங்க பிரியாணி எவ்வளவு சாம்பியன் இருப்பீங்க, எவ்வளவு நல்லா பண்றவங்க இருப்பீங்க. உங்க மசாலா போட்டீங்கன்னா உங்க ஃபிளேவர் வரும். நீங்க இந்த மிஷின்ல பார்க்க வேண்டியது குவாலிட்டி, கன்சிஸ்டன்சி. ஒரே மாதிரி ரைஸ் குக் ஆகுதா, பிரேக்கேஜ் இருக்கா, ஈல்டு அதிகமா வருதா, அடியில ரைஸ் எல்லாம் தண்ணி அதிகமாகி சோக் ஆகாம பெர்ஃபெக்டா வருதா, அதை பாருங்க. ஃபிளேவர் கூட என்னால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிருக்கேன். ஆனா நிச்சயமா சொல்றேன், உங்க ஃபிளேவர் என்னோட நல்லாவே இருக்கும், ஒத்துக்கிறேன். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சிக்கனுக்கு அதே தான். ஸோ ஒன் மோர் டைம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஸோ ரா சிக்கன், இதுல வேற எதுவுமே இல்லை. ஓகே, ஸோ இப்போ ஷெஃப் என்ன பண்றாருன்னா, நம்ம எல்லாமே பச்சையா ராவா மசாலா போட்டிருக்கோம். ஸோ அப்படியே டைரக்டா தண்ணி ஊற்றி குக் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. பண்ணா ஒரு ஸ்மெல் வரும், ரா ஃபிளேவர் ஸ்மெல், கரெக்ட் தானே? ஸோ அதுக்கு என்ன பண்றோம்னா, இவங்க டெம்பரேச்சர் நம்ம அடுப்புல என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் இஞ்சி பூண்டு, அடுத்தது வெளுத்துள்ளி, இல்லைன்னா சின்ன உள்ளி, வெங்காயம், ஸோ இதெல்லாம் போடுவோம். ஸோ அவர் வரிசையா ஃபுட் வர வந்துட்டே இருக்கு, இடியாப்பம் வந்துட்டு இருக்கு, அது கூட பாயா சர்வ் பண்றோம். நான் பிரியாணி முடிச்சுட்டு இதை பண்றேன்.
ஸோ அந்த மாதிரி நிறைய ரா ஸ்மெல் வர்றதுனால நம்ம ஒரு சின்ன அப்படியே அண்டில வச்சு கிண்டிட்டே அப்படியே பொறுமையாக ஒவ்வொன்றா ஆட் பண்ணிட்டு போவோம். இங்கே எனக்கு ஹீட் எல்லாம் ஈவனாக இருக்கிறதுனால எனக்கு அது எதுவுமே தேவையில்லை. ஸோ நான் ஒரு ஸ்லைட் ரோஸ்டிங்காக ஒரு 170 டிகிரிஸ்ல ஒரு 7-8 நிமிஷம் அந்த ரா ஃப்ளேவர் அப்படியே போயிடும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சு இந்த ரைஸ்லாம் கொண்டு வந்து வச்சுட்டான் பையன். இது பாஸ்மதி ரைஸ் 1 கிலோ தான் சோக் பண்ணி வச்சிருக்கேன். இதே மாதிரி என்னொன்னு ஜீரா சம்பா ரைஸ் அது ஒரு 1 கிலோ சோக் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இது ரெண்டே போட்டு நான் எப்படி அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்றேங்கிறத பாருங்க. அதுக்கு வர 7 நிமிஷம் தான் இருக்கு. இந்த 7 நிமிஷம் முடிஞ்ச உடனே நான் பண்றேன். இன்னொன்று வந்து சிக்கன். ஸோ ஒரு ஸ்டைல். ஸோ ஹைதராபாத்துக்கு நான் தண்ணி வந்து ஒரு 1.3 லிட்டர் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஓகே, ஸோ அதை வந்து தண்ணி டிஸ்டர்ப் ஆகாம I am pouring it. Oh fuck, hot. So yeah, we can mix it. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலபார் பிரியாணியோட அதுக்கு வந்து கொஞ்சம் கோகனட் மில்க் யூஸ் பண்ணிடுறேன். ஸோ டிபிக்கல் நம்ம கேரளா பீப்புள் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ மேபி அவங்களுக்கு ஒரு we can show them also what is their locality food. So அதுக்கு வேண்டி கொஞ்சம் மலபார் ஸ்டைல் பிரியாணி. ஸோ ரைஸுக்கு வந்து கொஞ்சம் அவங்களோட ஸ்டைலில் கொஞ்சம் கோகனட் மில்க் சேர்த்து ஆட் பண்ணிருங்க. ஸோ என்னோட அவன் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா இது அப்படியே முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக பிரியாணி ப்ராசஸ் அவ்வளோதான். நீங்கள் இதே மாதிரி உங்களுக்கு கிட்ட வந்து ஒரு கிலோ சிக்கன் இல்லைன்னா வெஜிடபிள் மட்டன் இதுக்கு இவ்வளோதான் மசாலா. ஸோ நீங்கள் ஒரு பேக் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா டெய்லி உங்கள் கடைக்கு உங்கள் அவுட்லெட் ஷெஃப் எல்லாம் தேவையில்லை. மேபி யார் வேணாலும் ஒரு லோ லாஸ்ட் லேபர் கூட போதும். பிரியாணி பண்ணுற கிச்சனு நம்ம கால் வைக்க முடியாது, வலிக்கிறோமோன்னு பயத்துல தான் போகணும். வேணா ஃப்ளோர் is fully wet, அவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும். இங்கே எனக்கு எதுவுமே இல்லை. இன்சைடு என்னன்னு சொல்கிறேன், பிரியாணி உள்ள குக் ஆகிட்டு இருந்தானே இருக்கு, இப்படி கூட கை வைக்கலாம், எதுவுமே இல்லை. இது நான் ஏன் வைக்கிறேன்னா இதுல வந்து எனர்ஜி லாஸ் ரொம்ப கம்மி. இப்போ ஒரு சில கம்பெனில பார்த்தா ஸ்டீம் எல்லாம் அடிச்சுட்டாலும் பாருங்க, என் ஸ்டீம் எவ்வளவு அடிக்குது, எவ்வளவு ப்ரெஷர். ஆனா உண்மையை பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கூருக்கு ஒரு செகண்டுக்கு இந்த யூனிட் வந்து 22 லிட்டர் ஸ்டீம் ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு சில கம்பெனிஸ் எனக்கு தெரிஞ்சு 200-300 லிட்டர் ப்ரொடியூஸ் பண்ணும். ஆனா 25 லிட்டரே போதுமானது. ஒரு நல்ல பிரியாணி சாம்பார் குக் பண்ணிருக்க எல்லாத்துக்குமே போதுமானது. இப்போ ஏன் 250 அவங்க ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா அதுல வந்து நிறைய எனர்ஜி லாஸ் இருக்கு. எனர்ஜி லாஸ்னா என்ன? உங்களோட காசு எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கும். நீங்க காசு தண்ணியில ஊத்த ஊத்த அது வந்து ஸ்டீம் ஆட்டு அதுவும் ஒரு சைட்ல போகுது. ஸோ ஆப்ரேஷனல் காஸ்ட் எவ்வளவு கம்மி பண்ண முடியும்? ஏன் யூனாக்ஸ்? இங்கதான் நிறைய பிராண்ட் இருக்கு, சுத்தி என் ஸ்டால சுத்தியே ஒரு 25 பிராண்ட் இருக்கு. பட் ஏன் நான் யூனாக்ஸை வாங்கணும் அப்படிங்கிறதுதான் இந்த பிரியாணி கரெக்டா இன்னொரு 1 ஹவர் வாங்க sir.
70 minutes back inside the oven.
And they have been cooking since then. We have been talking to you. You would not have even realized that biryani is cooking. There is no water on the floor. There is no sweat on my forehead. There is no Maharaj who is there or a master or a masalchi who has made this biryani. This biryani has not been made in a day. This biryani has been made in GN pans in the same way that we make a biryani, but minus all the fuss that is created around making a biryani, with the same aromas intact and exactly the same way that we want to cook the biryani. Right? So we have made a Malabar chicken biryani and we made a veg biryani. Let's serve the veg one first. Oh. So now Chef Shiva will do some of his rehydration of the biryani, some garnishing, some coriander, some mint, and he will be ready to serve these biryanis. Now this is a biryani that you need to look at in terms of why are we doing it this way? What was wrong with the previous method? It took a lot of space to make those biryanis. It took a lot of effort. It took a lot of heat inside the kitchen, and it had a lot of wastages. Once you had made a biryani, you probably have to consume it. अगर आपने बिरयानी अभी नहीं खाया, you cannot serve it for dinner, or the dinner wala biryani you cannot serve for next day lunch. Whatever has been made has to be thrown away because the actual quality of biryani is not there. Now you have to look at the fluffiness of the rice, the yield of the rice. This is 1 kg rice. 1 kg rice and 1 kg chicken will almost give me a biryani of 5 kg. That is what it is. This is the biryani that we have made. Absolutely no water at the bottom. The yield, the fluffiness of the rice, none of the rice is sticking at the sides of the pan. So whatever is there in this pan is sellable. I will sell each and every grain of this biryani and I will make profit out of it. Which means that even if I was doing the same business yesterday in a traditional method, today I am taking out 2 more portions every food pan. So that is my profit. Even if I have not increased my sales, my sales remain the same, but now because I am getting a full yield, I am not wasting and I am not feeding the dustbin. You are not there in your kitchens to see if someone has thrown the entire deg, what is left in the deg, what is there as left over. No one is there to monitor it.
In terms of carbon emission. By the year 2030, Unox will be a company with 100% carbon emission free. Right, wherever we are in the world, all our salespeople drive Tesla. We only drive Tesla wherever we are in the world and wherever Tesla is there, because that is the only company which has 100% carbon emission free certificates, and we only work with them. So that is what our endeavor is. The biggest factory that we have in Venice is now all controlled by solar.